பத்து நாளாக இங்கே வந்து இன்னைக்கு பத்தாவது நாள் இந்த போராட்டம் நடக்குது தூய்மை பணியாளர் போராட்டம் நான் ஏன் மிக முக்கியமாக வந்தேனா அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கோம் பாதி பேர் என் சொந்தக்காரனாக இருக்கான் சொந்தக்காரன்றது நான் ஒரு மெட்டோஃபாரிக்காக சொல்லலை ரெட்டரிக்காக சொல்லலை போய் அந்த முதல் நாள் உட்கார்ற மூணாவது நாள் என்னை கேட்குறேன் ஸ்டாலின் நீங்கள் பண்ணுற அப்படின்னு பட் என் ஊர் என் ஊர் குறிச்சடி அங்கேருந்து ஒரு அஞ்சு பொம்பளை உட்காந்துருக்கேன் சொந்த அது என் ரத்தம் அப்போது இந்த இடத்துக்கு நான் வரணும்னா என்ன என்ன கூகுள் பண்ண முடியுதுன்னா அந்த கஷ்டத்துலேருந்து நான் எவ்வளோ பாடுபட்டு என் ரத்தத்தை சிந்தி நான் வந்திருப்பேன் இங்க வந்துட்டு நான் அவர் சொன்ன மாதிரி சுபவி மாதிரி உட்கார்ந்து ஸ்டாலின் குறைஞ்சிங் சாக் உதயநிதி குறைஞ்சிங் சாக் இப்படியா போட்டுட்டு இருக்க முடியும் என்னுடைய ரத்த சொந்தம் என்னுடைய சொந்தக்கார இன்னும் பெருகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்குல்ல இன்னும் நீ உன் குடும்பத்துல பாரு எல்லாம் ஒரு பிசினஸ் ஓனர் எல்லாம் ஒரு பிசினஸ் ஓனர் ஆனா என் குடும்பத்துல பெருக்கிட்டு இருக்கான் இன்னும் கேவஞ்சரா இருக்கான் அப்போ நான் உழைக்க வேண்டிய உழைப்பு நீ என்ன பண்ண எழுபது வருஷத்துல என் சமூகம் ஏன் எப்படி இருக்கு எழுபது வருஷத்துல சென்னை எங்கள் கோட்டை சூப்பர் கோட்டை நல்லா ஏமாத்தணும் கவர்ச்சி அரசியல் சொன்னா இருப்பாரு வேர்ட் பாலிடிக்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் பாலிடிக்ஸ் ஆஃப் ஆக்ஷன் கிடையாது ஆக்ஷன் கிடையவே கிடையாது ஒரு மரியாதை இருக்கணும்ல டிக்னிட்டி ஆஃப் லேபர் பேசுறோம் ஒரு தூய்மை பணியாளர் ஏற்கனவே அது மீனியல் ஜாப் அந்த ஜாபை எப்படியெல்லாம் நீ வந்து ஆட்டோமேட் பண்ணி அவங்கள இன்னும் மாண்பா கொண்டு போய் வைக்கணும் நீ பேசுறோம் ஆனா இன்னும் வெறும் கையில குப்பாடுறாங்க எத்தனை பேர்

அந்த அம்மாவுக்கு தூய்மைன்ற வார்த்தை வரல தப்பு தப்பா பேசுறாங்க அந்த வார்த்தையா இருக்கேன் அந்த வார்த்தை வரலா எனக்கு தமிழ் நல்லா வருது நானும் சேரில இருந்து போய் காவெண்ட்ல படிச்சேன் கடை வாங்கியா என்ன சொல்ல வரேன்னா ஒரு பட்டியல் சமூகத்துல இருந்து ஒரு பெண் நீ வர மேயரானா நீ எப்படி இந்த மக்களும் அணுகணும் போய் கையை புடிச்சு உட்கார அங்க ஷாலினி எங்களுக்கு பணம் கூட பிரச்சனை இல்லை மரியாதை கொடுக்காம விட்டாங்க எங்களுக்கு எங்களோட சுயமரியாதை உனக்கு இருக்கா எங்க எங்க பொம்பளைங்களுக்கு இந்த சுயமரியாதை தெரியும் சார் அவர் கேட்டுக்காது இன்னும் ரொம்ப சாபம்லாம் விடுறீங்க ஸ்டாலின இதை விட மோசமா பேசுவோம் எங்க வயிற்றுல நீ அடிச்சிருக்க ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வந்து உனக்கு அறிவாலயத்துல எப்படி இடம் கிடைச்சது ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வந்து நீ வெப்பேரியில இருக்கிற திராவிட திடல் உனக்கு எப்படி கிடைச்சது ஆரிய சக்கர கேள்வி கேட்டாரு இதே இடத்துல சங்காரன் வந்து கி வீரமணியை கேள்வி கேட்டாரு ஏன் சுத்திர நீ என்ன பண்றனு என் பஞ்சமி நடந்த நீ என்ன பண்ணனு என்ன பண்ணி ஆரிய சங்காரன அப்ப அந்த ஆரிய சங்காரன் வந்து தூரத்து உடம்பு எனக்கு இருக்காது அந்த ரத்த உடம்புல அப்போ ஒரு ஒரு முறையும் எங்களை குப்பை அதாவது நீ தான் குப்பை அல்லணும் ஆனா உனக்கு நான் சம்பளம் கொடுக்க மாட்டேன் இன்னொருத்தங்கிட்ட போய் நீ சம்பளத்தை பிச்சை எடுத்து வாங்கிக்கோ உன்னையே நான் சென்னையை சுத்தம் பண்றேன்னு நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல போட்டுருவேன் நீ நாற்பது கிலோமீட்டர் பஸ் பிடிச்சி கண்ணகி நகர்ல இருந்தும் செம்மஞ்சேரியில இருந்தும் இல்ல தொண்டு வந்து இங்க பெருகிட்டு இதை விட ஒரு ஆணவம் இருக்க முடியுமா எல்லாம் யாரு பூர்வ தமிழ் மக்கள் நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க என்ன இது ஒரு ஒரு மொழி பேசுற மக்கள் தான் இந்த வேலையை செய்யறாங்கன்னு இல்ல பறைய செய்கிறாங்க இந்த வேலையை அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய சொந்த செய்யும் பொழுது நீ எனக்கான பாதுகாப்பு மரியாதை எதுவுமே இல்லையே துறை சார்ந்த ஒரு சொன்னார் துறை சார்ந்து யார் பேசணும் கே நேரு பேசணும் நேரு எங்க

திரும்ப திரும்ப நீ வாக்கு கொடுக்குறதே என்ன டீச்சருங்களுக்கு வேலை கொடுக்குற அப்படி சொல்லி தான் யூனியனை கையில் எடுத்த அப்புறம் என்ன சொல்ற தூ துப்புரவு தொழிலாளர்களுக்கெல்லாம் நான் வந்து பர்மனன்ட் பண்ணுறேன் நானும் குழந்தையா இருந்து பார்த்துட்டேன் முப்பது நாற்பது வருஷமா அதே இது தான் பர்மனன்ட் பண்ணுறேன் பர்மனன்ட் பண்ணுறேன் ஆனால் நீ பர்மனென்ட் கூட பண்ணல ஒரே நைட்ல வேலை விட்டு தூக்கி இருக்கேன் நீ எதிர்கட்சியாக அப்போ நான் என்ன யோசிக்கிறோம் திமுக எதிர்கட்சியாக இருந்தால் சிறப்பாக செயல்படுகிறது தயவு செய்து கடைசி வரைக்கும் திமுகவை எதிர்கட்சியாக வைத்திருப்போம் முடியாது சென்னை மக்கள் ஓட்டு போட முடியாது நீ எப்போ எங்களை தூக்கி போடலாம் எப்போ எங்கள் மேலே குப்பை கொட்டலாம் இதே தான் உன்னுடைய ஒரு வேலையாக இருக்குது எங்களுடைய மிகப்பெரிய தலைவர் ஆம்ஸ்டாங் அவர்கள் கொல்லப்பட்டார் அவர் கவுன்சிலராக இருந்தார் சென்னை மாநகராட்சியில் ஆம்ஸ்டாங் கவுன்சிலராக இருந்து ரெண்டாயிரம் பேருக்கான பன்னெண்டு தந்திர ஆணையை பெற்றுக் கொடுத்தார் ஆம்ஸ்டாங் இன்னைக்கு ஆம்ஸ்டாங் இருந்திருந்தா இந்த இடம் பயங்கரமாக இருந்திருக்கும் ஆனால் நடக்கலை ஏன்னா ஆம்ஸ்டாங் இங்கேருந்து அப்புறப்படுத்தப்பட்டார் அதுதான் உண்மை அதையெல்லாம் நம்ம கேள்வி கேட்க கூடிய இடம் இருக்குல்ல அப்போ பத்து நாளாக இந்த போராட்டம் போயிட்டு இருக்கு நீங்க தனியார் போய் இட ஒதுக்கிடு இட ஒதுக்குடு இட ஒதுக்கிடு நாங்கள் இட ஒதுக்கி இருக்காங்க பாடுபடுறோம் டெல்லியில போய் ஹிந்திக்காரரை வச்சு இன்ஸ்டா ரீல்ஸ் போடுற நீ ஸ்டாலின் கியூ ப்ரைம் மினிஸ்டர் ஹோனா செய்யணுடே எனக்கு புரியலண்ணா நீ ஒரு பக்கம் ஹிந்தி தெரியாதுன்னு சொல்ற அங்க போய் ஹிந்தியில புக்கு போட்டு ஸ்டாலின் ஜி பிரைம் மினிஸ்டர் ஜிங்கிற எனக்கு புரியல ராகுல் காந்திக்கு மனசு எப்படி தப்பு அடிச்சுக்கோ நம்மள அண்ணா அண்ணாங்கிறாரு இங்க வந்தா பிரைம் மினிஸ்டர் ஜிங்கிறாரு இவருக்கு தமிழே வராது இவ இவர் ஹிந்தியை கத்துக்கிட்டாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டுவாருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல தூரம் பண்ணா ஹிந்தி பேசினா எப்படி இருவாங்க போய் ரொம்ப கஷ்டமாயிடும் அப்போ இந்த ஒரு இடத்துல போய்ட்டு நீங்க விளம்பரத்துக்கு பணம் செலவு பண்றாங்கன்னா கார்பரேஷனுக்கு சம்பளத்துக்கு பணத்தை செலவு தான் நீங்க அதிக பணம் செலவு பண்ணிருக்கீங்க ஒரு முப்பது பாட்டு போட்டாங்கல்ல அந்த முப்பது செகண்ட் பாட்டுக்கு இவ்வளவு கோடி வச்சிருக்காங்க

இது எவ்வளோ ஒரு அவமானகரமான விஷயம் அப்படி பேசலாமா அந்த பெண்கள் எல்லாமே கணவனை என்ன என்னையும் எல்லாம்னு சொல்லக்கூடிய இந்த தேசிய திட்டத்துக்கு கீழே வரவங்கெல்லாம் பட்டியல் சமூகம் பெண்கள் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள் அப்புறம் கணவனை இழந்த பெண்கள் அவர்களுக்கான ஜாப் செக்யூரிட்டி எங்க நீ இடஒதுக்கீடுன்னு சொல்றிய எல்லா வேலையும் நீ பிரைவேட் ஆகிட்ட பிறகு இடஒதுக்கீடு எந்த எங்க இருக்கும் எங்க இருக்கும் இடஒதுக்கீடு எல்லாமே பிரைவேட்டு தொண்ணூறு பர்சன்ட் தூய்மை பணியாளர் வந்து பிரைவேட்டு

பணி நிரந்தரம் என்பது முக்கியம் அதைவிட முக்கியம் அவங்களுக்கு தகுந்த குறைந்தபட்ச சம்பளம் தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி தூய்மை பணியாளர்களுக்கு ரொம்ப கம்மியா கொடுக்கறாங்க அந்த சம்பளத்தை கொடுக்கணும் அவங்கள நிரந்தரமாக்கணும் அவங்க இது மாதிரி ரோட்டில் பாடுபடக்கூடாது ஏன்னா இன்னைக்கு நீங்கள் இன்னைக்கு கொடி கட்டி கோட்டையில் கொடி ஏற்றுறீங்கன்னா அதுக்கு காரணம் இந்த பூர்வக்குடி மக்கள் தான் ஏ ரத்தம் ஏ வேர்வை உன் பில்டிங்கை நான் கட்டி கொடுத்தேன் உனக்கு நான் உட்கார வச்சு வால்டாக்ஸ் ரோடில் வந்து எம்ஜிஆரும் கலைஞரும் எல்லாம் இறங்கினப்ப நான் உனக்கு ஃப்ரீயாக சோர் போட்டு உட்கார வச்சு வாப்பா உட்காரப்பா தம்பின்னு சொன்ன நானும் ரோட்டில் நிற்கணும் ஏன் மக்கள் ரோட்டில் நின்றுட்டு இருப்பாங்க ஏன் பொம்பளை கஷ்டப்படுவாங்க நீங்க சொகுசா ரேஞ்ச் ரோவர் கார் அந்த கார் வெளியே வருது பாரு ரிப்பன் பில்டிங்ல இருந்து ரேஞ்ச் ரோவர் வருது ஆ ஒரு ஒரு காரும் வருது ஃபெராரி வருது நான் கேட்குறேன் உலகத்தில் வந்து மாநகராட்சிக்குள்ளே போன மனிதர்கள் சூப்பராக இருந்தாங்க சிவராஜ் போனார் மீனாம்பால் சிவராஜ் போனாங்க ஒவ்வொருத்தரும் லட்டு மாதிரி சொல்லுவாங்க லட்டு ஆமாம் லட்டு மாதிரி லட்டு மாதிரியான திறமை வார்ந்த அரசியல்வாதிகள் அதுக்குள்ளே போனாங்க காப்பரேஷனுக்குள்ளே ஆனால் இன்னைக்கு

நான் சப்போர்ட் பண்ண கட்சி வேற நான் பேசின கட்சி வேற ஓடின கட்சி வேற ஆனா ஒரு ஒரு முடியும் அந்த கிராசரியில இருந்து நைட்டில இருந்து பெண்களுக்கான இருந்து வெண்ணில தூக்கிட்டு ஓடி ரெண்டு ஒரு வடச்சன்னைக்கு நாம் தமிழ் செஞ்சுட்டு இருக்காங்க இன்னைக்கு நான் கூட அன்னைக்கு மூணு நாள் நைட்ல போலீஸ் இருக்கா இங்க வந்து சம்மன் கொடுத்துட்டு மக்கள் பாவே அக்கா அவங்க பசங்க அங்க இருக்காங்க அப்புறம் பண்ணி அக்கா அந்த தைரியத்தாலதான் அவங்க விரட்டில்ல இல்லைனா பஸ் அன்னைக்கே வந்துருச்சு நைட்டே வந்துருச்சு மூணு நாள் நைட்டு முன்னாடியே பஸ் வந்துருச்சு அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான் எனக்கு வேணும் நான் எந்த கட்சி என்னுடைய மக்களின் பக்கம் நிற்கிறதோ அந்த கட்சிக்கான ஆதரவை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அதுல வந்து நான் வந்து ஒரே சமூகத்துல பிறந்தாதான் அண்ணன் தம்பியில நான் அப்படிதான் நினைச்சேன் ஒரே சமூகத்துல பிறக்கிறவங்க தான் அண்ணன் தம்பி ரத்தம்னு இல்லை இல்ல எனக்காக பேச எல்லாமே அண்ணன் தம்பி தான் என் பெண்களுக்காக பேச எல்லாமே ரத்தம் தான் அப்போ அது என்ன ரத்தம்னா அது தமிழ் ரத்தம் தான் நான் சொல்லலை நான் அதுக்கு கடைசியாக ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் போன வருஷம் யூனிவர்சிட்டி ஆஃப் சதர்ன் கேலிஃபோர்னியாவிலேருந்து ஜேர்னலிசம் ஸ்டூடண்ட்ஸ் வந்திருந்தாங்க ஒரு மாதம் அவங்களுக்கு கிளாஸ் எடுத்தேன் அவங்க மெயினாக வந்தது கேட்ட ஒரே நான் எந்த ஒரு அரசியல்வாதி பற்றி பேசவே இல்லை ஆனால் அவங்க கேட்டது ஹூஸ் மிஸ்டர் சீமான் சத்தியம் இது சத்தியம்